பாருங்க நண்பர்களே, பாருங்க பிரைட் பாருங்க, சூப்பர் பிரைட்டா இருக்கு, அருமையான பிரைட்டா இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக். முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே solar wall lamps, solar wall lamps. So நண்பர்களே, முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. ரொம்ப பிரயோஜனமான ஒரு விஷயம். இன்றைக்கு நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது திருந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நேர்களே, நேற்றைக்கு நல்ல பதிவு. டிவிடி பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரஃப்லி ஒரு 25 நம்பர்ஸ் வந்து ஆர்டர்ஸ் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. நான் கூட சரி என்னடா டிவிடி பிளேயருக்கு என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்க போகுதுன்னு நினைச்சேன், நல்ல ரெஸ்பான்ஸ். ஸோ நண்பர்களே பாருங்க, நிறைய பேர் சோலார் லைட்டை தேடிக்கிட்டே இருக்கும். இதே சோலார் லைட்டை நான் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கேன். அப்போ அதோடைய ப்ரைஸ் பாருங்க, கொஞ்சம் ஹையராக இருக்கும். கொஞ்சம் ஹையருங்கிறத விட நீங்கள் வந்து ஒரு அமேசான், ஒரு ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி நீங்கள் கம்பேர் பண்ணும்போது வேற எந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் கம்பேர் பண்ணாலும் நம்ம ரேட் வந்து அதை விட ஒரு நல்ல ஒரு ஒரு நிறைய பெர்சன்டேஜ் வந்து ரேட் வந்து குறைவாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்க, நம்ம அப்போ ஒரு குறைவான ஒரு கன்சைன்மெண்ட் எடுத்தோம், ஒரு குவான்டிட்டி குறைவான ஒரு கன்சைன்மெண்ட். இப்போ நிறைய ஒரு குவான்டிட்டி, ஒரு நிறைவான குவான்டிட்டி நம்ம எடுத்தனால நல்ல பிரைஸ் டிஸ்கவுண்ட்ல நம்ம மெட்டீரியலை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நண்பர்களே பாருங்க, இது பாருங்க, ஒரு சோலார் வால் மவுண்ட். நீங்க உங்களுடைய வீட்டினுடைய முனைப்பு பகுதி, உங்க வீட்டோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு, உங்க வீட்டோட ரைட் ஹேண்ட் சைடு, உங்க வீட்டோட பேக் சைடு, ரியர், உங்க வீட்டோட outer சைடு அண்ட் வீட்டோட inner சைடு, உங்களுடைய மாடி ஸ்டெப்ஸ், எதுல வேணாலும் நீங்க இதை பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ப்ரொவைடட் இதுல மேல பேனல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பேனல்ல உங்களுடைய, அதாவது நீங்க மாட்ட போற இடத்துல இந்த சோலாரோட அந்த சூரியனுடைய வெளிச்சம் வந்து இந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி நீங்க ஒரு கொஞ்சம் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இன்னொன்று சில நண்பர்கள் கேட்குறாங்க, ஸோ அதாவது அவங்களோட யூசேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப குறைவாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்டெப்ஸில் மாட்டுறாங்க, ஸ்டெப்ஸில் ஒரு 1 hour இல்லை ஒரு 2 hours தான் இந்த மாட்டக்கூடிய இடத்துல வந்து சூரிய வெளிச்சம் அதில் படுது, ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு வைங்களேன். அவங்க மொத்தத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 times or 3 times தான் அவங்க வந்து ஸ்டெப்ஸே யூஸ் பண்ணுவாங்க. மீதி டைம் அவங்களுக்கு தேவையில்லை. ஸோ அப்போ இதில் இருக்கக்கூடிய ஸ்டோர்டு எனர்ஜி போதுமானதாக இருக்குல்ல, சஃபிஷியண்டாக இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க, எந்த இடத்துல மாட்ட போகிறோம், ஸோ நம்ம எவ்வளோ நம்ம அதுலேருந்து ஈல்டு, சாரி அதுலேருந்து நம்ம எவ்வளோ நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம், எத்தனை டைம்ஸ் இல்லை என்ன ஹவர்ஸ் யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ அப்போ அந்த சூரிய வெளிச்சம் படுற டைமிங் வந்து பத்துமா அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணிடுங்க. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க நண்பர்களே, இங்கே பாருங்க, பிரைட் பாருங்க, சூப்பர் பிரைட்டாக இருக்குது, அருமையான பிரைட்டாக இருக்குது. நீங்கள் பாருங்க நண்பர்களே, இதை நீங்கள் பக்கமாக நான் டெஸ்ட் பண்ணிட்டு தான் நான் இப்போ உங்கள்கிட்ட நான் இதை பேசுகிறேன். ஸோ நண்பர்களே பாருங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சூப்பராக இது சார்ஜ் ஏறுது. சார்ஜ் ஏறி முடிச்சதும் சாயங்காலம் ஒரு 6:45 7க்கு இது சூப்பராக ஆன் ஆயிருது. ஒரு 2 hours bright இருக்குது. அதுக்கப்புறம் இது ஆஃப் ஆயிருது. அதுக்கப்புறம் அந்த சைடில் யார் வந்தாலும் சரி அந்த இடத்துல மோஷன் சென்சாராக வேலை செய்யுது. ஸோ பாருங்க, இது வந்து உங்களுக்கு நீங்கள் இப்போ ஒரு 7 மணிக்கு நீங்கள் இதை நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் ஆகுதுன்னு வைங்க, ஒரு 2 ஹவர்ஸ் உங்களுக்கு ஃபுல் பிரைட். உங்கள் வீட்டை சுற்றி, உங்கள் வீட்டு கேட்டு சுற்றி, வீட்டோட inner சைடு எல்லாமே சூப்பராக ஒரு 2 ஹவர்ஸ் ஃபுல் பிரைட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் அதுவே ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வர்றாங்களோ போகிறாங்க, நம்ம வர்றோம் சார், 2 வீலரு 3 வீலர் இல்லை அந்த மாதிரி ஆட்கள் நடமாட்டம் இருக்கும்போது மோஷன் சென்சாராக சூப்பராக வேலை செய்யுது. ஸோ இது போதும் இல்லையா? இதனுடைய ப்ரைஸ் பாருங்க நண்பர்களே, அருமையான ப்ரைஸ்னா அருமையான ப்ரைஸ். நீங்கள் எந்த தளத்திலையுமே உங்களால் பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது, நீங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அருமையான price, just 190 rupees. So நண்பர்களே பாருங்க, இதை பார்த்து கொண்டு இருக்கிற நண்பர்கள் பாருங்க, இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் எல்லாருக்கும் கடத்த போறீங்க. நீங்க 10 பீஸ் 20 பீஸ் வாங்க போறீங்க. நீங்க எத்தனை பீஸ் கேட்டாலும் என்னால் தர முடியும் நண்பர்களே. அருமையான அருமையான பிரைஸ். ஸோ உங்க வீட்டை சுற்றி சுற்றி எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். மாடிப்படியில் போட்டுக்கலாம், உங்களுடைய floor, first floor, second floor, third floor, எந்த ஃப்ளோரில் போட்டுக்கலாம், ஸ்டெப்ஸில் போட்டுக்கலாம், வீட்டோட முனைப்பு பகுதியில் போட்டுக்கலாம், உங்களுடைய கேட்டில் போட்டுக்கலாம், உங்கள் வீட்டோட சைடு, இந்த சைடு, ரியரு, வீட்டோட inner சைடு ஒரு கார்டன் அமைச்சிருப்பீங்களா, ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் இதை பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் சூரிய வெளிச்சம் எந்த அளவுக்கு படுதோ அந்த அளவுக்கு அதில் எனர்ஜி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறது. ஸோ வீட்டோட முகப்பு பகுதியில் தான் நம்ம அதிகமான டைம் நம்ம யூஸ் பண்ணுவோம். மற்ற டைம்லாம் பாருங்களேன், நம்ம குறைவான டைம் தான் அந்த இடத்த நம்ம பாஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ அது குறைவான எனர்ஜி இருந்தால் போதும். ஸோ நண்பர்களே பாருங்க, உங்களுக்கு அருமையான ஒரு பதிவு. ஸோ அருமையான ரேட்டு, அருமையான குவாலிட்டி. நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிங்க, எந்த பிளாட்ஃபார்ம்னாலும் கம்பேர் பண்ணிடுங்க. சூப்பர் ரேட் நண்பர்களே, சோலார் வால் மவுண்ட் அருமையான ரேட்டு. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நம்ம 2 வீடியோக்கள் இதே மாதிரி நம்மளுடைய கிளைண்ட்டுக்காக நம்ம போட்டுட்டு இருக்கோம், நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, நம்மளுடைய ஃபோன் பயங்கர பிஸி ஆகிட்டே வருது. ஸோ நீங்க எனி டைம் கால் பண்ண, நிறைய பேர் கால் பண்றாங்க, என்னால் வந்து அட்டன் பண்ண முடியல. ஸோ பாருங்க நண்பர்களே, நான் வாட்ஸ்அப்பில் போக முடியல. அதனால தயவு செஞ்சு நண்பர்களே வாட்ஸ்அப்பில் அப்பப்போ போறேன். ஸோ கொஞ்சம் டைம் எடுக்குது. ஸோ அதனால நண்பர்களே, நான் என்னுடைய காலில் நான் வர முடியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆயின் மெசேஜ் போடுங்க, இல்லை உங்களுடைய நீட்ஸ் என்ன அப்படின்ட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.